நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவுக்கு எவன்டா வெப்பன் சப்ளை பண்ணுறது, எவன்டா வெப்பன் சப்ளையர் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் பெரிய அளவுக்கு கோபத்தோடு வந்துட்டு இருக்காங்க. சீனா மீது கோபத்தோடு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் என்ன ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட நாலு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆர்ம்ஸ், ஆயுதங்களை வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் வந்து ருப்பியில், இந்தியன் கரன்சியில் வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வந்திருக்கு நண்பர்களே. இப்போ இதில் முக்கியமாக எதை வந்து எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா, ஆயுதம் வாங்கினதை கூட வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு பார்க்கலாம். இவ்வளோ பெரிய ஒரு டிரான்சாக்ஷன் வந்து ருப்பி நம்மளுடைய கரன்சியை யூஸ் பண்ணி வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ஆச்சரியத்தோடு வந்துட்டு பார்க்குறாங்க. ரஷ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருப்பியில் ட்ரேட் பண்ணுறது ஒரு பெரிய சிக்கலாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட நிறையா ருப்பி வந்து அவங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பையில பாயிருச்சு. ஸோ அதை எப்படி வந்து பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் வந்துட்டு அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து இந்தியன் கரன்சியை யூஸ் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு ஆர்டரை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் பேஸை வந்துட்டு நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய அளவுக்கு நம்ம வந்து ரஷ்யாவுக்கு வந்துட்டு நம்ம சப்ளை பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இதில் நிறைய பாசிட்டிவான விஷயம் வந்துட்டு இருக்கு. ஒன்று, டாலர் வந்துட்டு நம்ம பயன்படுத்தலை. இன்னொன்று, ரஷ்யாவுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம், ரஷ்யாவுக்கு உதவி பண்ணியிருக்கிறோம். மூணாவது, நம்மளுடைய அந்த மேனுஃபேக்சரிங் பேஸ் அப்படின்றது சிறப்பாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரஷ்யாவுக்கு வெறும் நாலு பில்லியன் டாலர் மதிப்பிலான எக்ஸ்போர்ட் மட்டும்தான் வந்துட்டு பண்ணியிருக்கிறோம். மாறா ரஷ்யா கிட்டேருந்து எவ்வளோ இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை வந்துட்டு நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ கூடிய விரைவில் இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு வழி கண்டுபிடிச்சாகணும். அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஏற்றுமதியை மேனுஃபேக்சரிங் மூலமாக வந்துட்டு அதிகப்படுத்தணும். அதான் ஒரே வழி. இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம்ல, ஆயுதத்தை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம்ல, அது ஏன் இன்னும் பெரிய அளவுக்கு தொடர்ச்சியாக வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவ்வளவு விலை மதிப்பற்றது. நிறையா தகவல்கள் வந்துட்டு சொல்லுவார். இல்லை முக்கியமான விஷயத்தை பற்றி அவர் சொல்கிறப்போ வந்து நம்ம நிறைய புதுசாக வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இப்போ அவர் வந்து நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ப்ரெஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா கிட்ட வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த India Middle East economic corridor வந்து இப்போ தடைப்பட்டு இருக்குது, அது வந்து ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம், நம்மளுக்கு வந்து அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து உண்மைதான். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த விஷயம் வந்து தொடங்கி இப்போ வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வந்துட்டு போயிருக்கணும். ஆனால் மிடில் ஈஸ்டில் நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குழப்பம் வந்து பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை செயல்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நாடுகள் ரொம்பவே கமிட்டடாக வந்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் சப்சைட் ஆனால் மட்டும்தான் இந்த விஷயம் வந்து தொடங்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னொரு விஷயம் சேர்த்து வந்துட்டு சொல்கிறாரு, அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு. மிடில் ஈஸ்டில், அதாவது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இப்போ இடையில நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் சொல்கிறாரு, அங்கே நிறையா விஷயங்கள் வந்து தீர்க்கப்பட வேண்டியது இருக்குது. ஒன்று, அங்கே பயங்கரவாதம் வந்து ஒழிக்கப்படணும். ரெண்டாவது, அங்கே வந்து இந்த ஹாஸ்டேஜஸ் வந்துட்டு ஹமாஸ் பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்களா, அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்தாகணும்.
மூணாவது, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹியூமானிட்டேரியன் காரிடார், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இனிமேல் நிவாரண உதவிகள் எப்படி போகும் அப்படின்ற சம்மந்தமான ஒரு தெளிவு வந்துட்டு வந்தாகணும். நான்காவது, டூ ஸ்டேட் சொல்யூஷன். ஸோ இதெல்லாம் நடக்கணும். இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்தால் மட்டும்தான் அங்கே வந்து ஒரு எவர் லாஸ்டிங் பீஸ், ஒரு அமைதி அப்படின்றது, நிரந்தர அமைதி அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ இவர் சொல்கிறதபடி பார்க்குறப்போ அங்கே ஒரு நிரந்தர அமைதி வந்தால் மட்டும்தான் India Middle East economic corridor அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கு சாத்தியம். ஸோ இது வந்து எல்லாராலும், அதாவது India, America, Israel, Saudi Arabia, European countries, அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், இவங்க எல்லாராலும் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஆர்வமாக பார்க்கப்படுது. இதை வந்து எல்லாரும் செயல்படுத்தி ஆகணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக சைனாவினுடைய பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்திற்கு ஒரு பெரிய கவுண்டர் பிளான் இது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் எஸ்டாப்ளிஷ் செய்யப்பட்டால் ட்ரேட் அப்படின்றது பெரிய அளவுக்கு அந்த பாதையில் பிச்சுக்கிட்டு போகும். அது அந்த ட்ரேட் பாத் போகிற எல்லா நாடுகளுமே பெரிய அளவுக்கு பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பாருங்கள், கரெக்டாக இந்த பிளானை அறிவிக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு பெரிய அசம்பாவிதம் இப்படி வந்து இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில வந்துட்டு ஏற்படுது நண்பர்களே. இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டது தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இப்போ இதை பார்க்குறப்ப தோணுது. சைனா ஒரு சில நாடுகள் இதற்கு பின்னாடி இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு தோணுது. இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த இந்தியா மிடில் ஈஸ்ட் எக்கானமிக் காரிடாரை தடுப்பதற்கு தான் மிடில் ஈஸ்ட் இப்படி ஒரு பிரச்சனை வந்து கிளப்பி விடப்பட்டிருக்கிறதா, ஹமாஸை ஒரு கருவியாக பயன்படுத்தி? உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஜாகுவார் ஃபைட்டர் ஜெட்டில் ஜாகுவார் ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு பெரிய அளவுக்கு கிரவுண்ட் அட்டாக் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த ஜாகுவார் ஃபைட்டர் ஜெட்டில் இஸ்ரேலினுடைய ரேம்பேஜ் ஏர் டு கிரவுண்ட் மிசைலை வந்துட்டு இப்போது இண்டெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, இன்டெகிரேட் பண்ணி இப்போ சோதனை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி எஸ்யூ தேர்ட்டியிலேருந்து மிக் டுவெண்ட்டி நைன்லேருந்து சோதனை பண்ணியாச்சு. அந்த ட்ரையல்ஸ் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ ஜாகுவார்லேயும் சோதனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்குறப்ப வந்துட்டு என்ன தெரியுது அப்படின்னா, ஐஏஎஃப்ல இருக்கக்கூடிய அத்தனை ஃபைட்டர் ஜெட்லேயுமே ஒரு முக்கியமான ஏர் டு கிரவுண்ட் மிசைலாக ரேம்பேஜ் ஏர் டு கிரவுண்ட் மிசைலை வந்துட்டு பயன்படுத்துவதற்கு ஐஏஎஃப் திட்டம் போட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. குறிப்பாக என்ன செய்திகள் பெரிய அளவுக்கு சொல்லப்படுது அப்படின்னா, இந்த ரேம்பேஜ் ஏர் டு கிரவுண்ட் மிசைலை நம்ம வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே பெரிய அளவுக்கு பயன்படுத்த போகிறோம். இது வந்து ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல். ஸோ இதை வந்து நம்ம எல்லா ஃபைட்டர் ஜெட்லையுமே இண்டெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஜாகுவாரில் வந்து நம்ம சோதனை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டிவ் ஃப்ளைட் ட்ரையல்ஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஏன்னா கேப்டிவ் ட்ரையல்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து மிசைலை ஜாகுவார்லேருந்து ஃபயர் பண்ண மாட்டாங்க, இண்டெக்ட் பண்ணி மட்டும் இன்டெகிரேட் பண்ணி மட்டும் வந்துட்டு ஃப்ளைட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்டெகிரேஷன் கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. அதற்கப்புறம் வந்துட்டு லைவ் ஃபயர் ட்ரில் வந்துட்டு நடக்கும். அந்த ஃபைட்டர் ஜெட்லேருந்து இந்த மிசைல் வந்துட்டு ஃபயர் பண்ணுவாங்க. ரேம்பேஜ் மிசைலை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய ரேஞ்ச், கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு மிசைல். இந்த மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா ரேடாரால் இந்த மிசைலை ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடியாது. ஆன்டி ஜாமிங் கேப்பபிலிட்டிஸ் வந்துட்டு இந்த மிசைலில் வந்துட்டு இருக்குது. ரொம்ப பின் பாயிண்ட்டாக டார்கெட் வந்துட்டு இது துல்லியமாக அடிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வார்ஹெட்ஸ் வந்துட்டு இதில் பொருத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலை பெரிய அளவுக்கு இஸ்ரேல் ஈரானுக்கு அகைன்ஸ்டாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நடத்தின ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் கூட இந்த மிசைலை தான் இஸ்ரேல் பயன்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கூறப்படுது. ஸோ பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்தும், ஹை வேல்யூ டார்கெட்ஸ் அடிப்பதற்கு இந்த மிசைல் வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது நண்பர்களே. ஸோ அப்படிப்பட்ட உலகின் தலை சிறந்த ஒரு ஏர் டு கிரவுண்ட் மிசைலை நம்மளுடைய அத்தனை ஃபைட்டர் ஜெட்லையும் வந்துட்டு நம்ம இண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா சீனாவும் பாகிஸ்தானும் எந்த அளவுக்கு பயப்படுவாங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து தேஜஸ் மார்க் ஒன்னே பெரிய அளவுக்கு அட்வான்ஸ்டு ஃபெசிலிட்டிஸோடு வந்துட்டு வரப்போகுது. அதற்கடுத்து தேஜஸ் மார்க் டூ வந்து இன்னமும் ரொம்ப வலிமை பொருந்தியதாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேஜஸ் மார்க் டூவில் கிட்டத்தட்ட எட்டு பிவிஆர் மிசைல்ஸ் வந்துட்டு பொருத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Beyond visual range air to air missile அது. ஸோ இந்த எட்டு ஏர் டு ஏர் மிசைல் வந்து தேஜஸ் மார்க் டூக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய கேப்பபிலிட்டி வந்துட்டு கொடுக்கும். ஒரு ஏரியல் ஃபைட் நடக்குது, ஒரு டாக் ஃபைட் நடக்குது அப்படின்னா எட்டு ஏர் டு ஏர் மிசைல் அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இப்போ இருக்கக்கூடிய சிங்கிள் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட்ஸில் எதுலேயுமே வந்துட்டு எட்டு ஏர் டு ஏர் மிசைல் வந்துட்டு கிடையாது. மேக்ஸிமம் ஆறு வந்துட்டு இருக்கும். ரொம்ப அட்வான்ஸ்டு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏர் டு ஏர் மிசைல் வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலை சிறந்த கேப்பபிலிட்டி வந்து தேஜஸ் மார்க் டூக்கு வந்துட்டு வரப்போகுது. தேஜஸ் மார்க் டூவை இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட், சீனாவினுடைய ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை கவுண்டர் பண்ணுவதற்கு பயன்படுத்தப்படலாம். ஏன்னா இது ஏரியல் ஆக்டிவிட்டியில் இருக்கிறப்போ இதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ரேடார்ஸ் வந்துட்டு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை டிடெக்ட் பண்ணும். ஒரு டாக் ஃபைட்டில் ஈஸியாக வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை விரட்டி அடிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இதனுடைய பிவிஆர் மிசைல்ஸ்னால வந்துட்டு இதுக்கு வரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு டோட்டல் மாடரேஷன் பிளானில் பெரிய அளவுக்கு ஒரு அஃபென்சிவ் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியை, எதிரிகளை பெரிய அளவுக்கு தாக்கி அடிக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டியை உயர்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. இறுதியாக சீனா அமெரிக்கா சம்மந்தமான இந்த முக்கியமான செய்தியோட நான் வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா அமெரிக்கா வந்து இப்போ பிலிப்பைன்ஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பெரிய மிலிட்ரி ட்ரில் வந்துட்டு நடந்தது. இரண்டு நாடுகளும் இணைஞ்சு வந்து ஒரு பெரிய மிலிட்ரி ட்ரில் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. பலிகாத்தன் அப்படின்ற ஒரு மாபெரும் மிலிட்ரி எக்ஸசைஸ். அதில் வந்து முதன்முறையாக பிலிப்பைன்ஸ் வந்து அவங்களுடைய டெரிட்டோரியல் வாட்டர்ஸ்க்கு வெளியே வந்து, அதாவது சீனாவுக்கு கொஞ்சம் க்ளோஸாக, சீனா கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக வந்து மிலிட்ரி எக்ஸசைஸில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இந்த எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஹிமார் அட்லரி வெப்பனை வந்துட்டு பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த ஹிமார் அட்லரி வெப்பன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா வாரில் இனிஷியல் ஸ்டேஜஸில் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு உதவிகரமாக வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து இந்த ஹிமார் எப்படி கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வேலைகள் செஞ்சு அப்புறம் ரஷ்யா வந்து ஃபைனலாக வந்து ஜெயிச்சிட்டாங்க இந்த ஹிமாரை கவுண்டர் பண்ணுறதுல. ஆனால் இனிஷியலாக ரஷ்யாவுக்கு இந்த ஹிமார் அட்லரி வெப்பனால பெரிய பின்னடை வந்துட்டு ஏற்பட்டது. ஸோ அப்படிப்பட்ட ஹிமார் அட்லரி வெப்பனை பலவன் ஐலாண்ட் அப்படின்ற ஒரு தீவில் அமெரிக்கா வந்து டெப்ளாய் பண்ணி ஒரு லைவ் ஃபயர் ட்ரில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஹிமார் எதை அடிக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலில் வரக்கூடிய சீனாவினுடைய போர்க்கப்பலை ஈஸியாக வந்து சீனாவினுடைய போர்க்கப்பலுக்கு பெரிய சேதத்தை ஹிமார்னால ஏற்படுத்த முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுவும் இந்த பலாவன் ஐலாண்ட் இந்த தீவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவினுடைய முக்கியமான பேஸ்லேருந்து, நேவல் பேஸ்லேருந்து வெறும் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டரில் தான் வந்துட்டு இருக்கு.
ஸோ ஹிமார் வந்து பெரிய அளவுக்கு சைனாவினுடைய வார்ஷிப்ஸை ஈஸியாக வந்து அதனுடைய ரேஞ்சின் மூலமாக அடிக்க முடியும். ஸோ இந்த வார்ஷிப்பில் இந்த வார் எக்ஸசைஸில் மெயினாக வந்து இவங்க என்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இமீடியட்டாக ஒரு இடத்துல வந்து பிரச்சனை வெடிக்குதுப்பா, ஹிமார் எப்படி வேகமாக ஒரு ஐலாண்டுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறது, டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டின் மூலமாக டக்குன்னு ஒரு ஐலாண்டுக்கு கொண்டு போய் டெப்ளாய் பண்ணி இம்மீடியட்டாக வந்துட்டு அம்யூனிஷனை லோட் பண்ணி இம்மீடியட்டாக ஃபயர் பண்ணணும். ஸோ இதான் இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிப்பைன்ஸும் இந்த வெப்பன் சம்மந்தமாக வந்துட்டு நிறையா தெரிஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம வந்து சைனாவை பின்னாடி போக வைக்கலாம், எப்படி வந்து நம்ம ஒரு ஐலாண்டை வந்து ரீகேப்சர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் வந்துட்டு இவங்க கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே சீனாவுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. சீனா வந்து பயத்தை வந்து வெளியே காட்டிக்கல, தாய்வானை பிடிக்க போகிறோம் தாய்வானை பிடிக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பிலிப்பைன்ஸ் கிட்ட வந்துட்டு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகளை ஒரே நேரத்தில் பண்ணி எதிரிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒருங்கிணைக்க வைக்கிறாங்க. சைனா வந்து ஒருங்கிணைக்க வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்கும் வந்து RIMPAC military exercise, naval exercise வந்துட்டு நடக்க போகுது. ரிம்பேக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் நேவல் எக்ஸசைஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ரிம் ஆஃப் பசிபிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேவல் எக்ஸசைஸில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாடுகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இந்தியா உட்பட India, France, Germany, South Korea, Australia, New Zealand உட்பட நிறையா நாடுகள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இந்த முறை என்ன எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா ஆஸ்திரேலியா, இந்தியா, குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ்லாம் வந்து நிறையா போர்க்கப்பலை வந்துட்டு அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா கண்டக்ட் பண்ணுறது. இது வந்து அவங்களுடைய அந்த ஹவாய் ஐலாண்டை சுற்றி வந்துட்டு நடக்கும். ஸோ சீனாவினுடைய அந்த அத்துமீறல், சீனாவினுடைய அந்த அடாவடித்தனம் வந்து இந்த முறை நிறையா நாடுகளை அதிக போர்க்கப்பல் அனுப்ப தள்ளி இருக்கு. ஒரு ப்ரெஷர் வந்துட்டு அவங்க மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் சந்தர்ப்பம், சவுத் சைனா சீல சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அங்கே வந்து நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெரிய அளவுக்கு போர்க்கப்பலை வந்துட்டு இந்த முறை அனுப்ப போகிறாங்க. ஸோ ஒரு அலையன்ஸ் அப்படின்றது சைலண்ட்டாக சீனாவுக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு கிரியேட் ஆகிட்டு இருக்கு. சீனா வந்து ரஷ்யா கிடையாது. ரஷ்யா வந்து ஹிமாரை கவுண்டர் பண்ணுறதுல என்னென்னமோ பண்ணி ஃபீல்டில் சக்ஸஸ் ஆகிட்டாங்க. ஆனால் சீனாவுக்கு அந்த பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு கிடையாது. சைனா யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய ஒரு டூப்ளிகேட் வெர்ஷன் தான். ஸோ அதனால் இது எந்த அளவுக்கு வந்து வரக்கூடிய அந்த மிசைல்ஸை, ராக்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணும் அப்படின்றதும் வந்துட்டு தெரியலை. ஸோ சைனாவே வந்துட்டு உறுதியாக வந்துட்டு இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பிரச்சனை, ஒரு போர் அப்படின்றது வந்தது அப்படின்னா சீனானால அதை சமாளிக்க முடியுமா? நான் கருத்து எதுவும் சொல்லலை. நீங்கள் வந்து அதை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். ஒரு பெரிய அலையன்ஸ் வந்துட்டு உண்டாயிருச்சு. ஜப்பான் வேறு லெவல் ப்ரிப்ரேஷனில் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாய்வானும் வந்துட்டு சைலண்ட்டாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. சீனா இப்போதைக்கு தாய்வானை இன்வைட் பண்ணுற மாதிரி வந்து தெரில. பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஒரு முக்கியமான அப்டேட் நான் ஃபைனலாக வந்துட்டு நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்தியாவினுடைய வார்ஷிப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வியட்நாமில் வந்துட்டு இருக்கு. நம்ம மூணு வார்ஷிப் வந்து இப்போ சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிங்கப்பூர் போனாங்க, அதுக்கடுத்து மலேசியா போனாங்க, இப்போ வந்து வியட்நாமில் இருக்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து பிலிப்பைன்ஸுக்கு இந்தியன் வார்ஷிப் போகும் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஸோ இந்தியன் நேவி வந்து பெரிய அளவுக்கு சவுத் சைனா சி பகுதியில் ஆக்டிவிட்டியை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு Siddhu Mohan சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.